சரி, நல்லபடியா கேக் வெட்டியாச்சு. நான் வந்த வேலையை முடிச்சுட்டு போறேன்.
இன்னும் என்ன தம்பி?
இன்னொரு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு இருக்கேன்.
அப்படியா? என்ன தம்பி?
அன்னைக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு எல்லாரும் எங்க வீட்டுல இருந்து வந்திருந்தாங்க. ஆனா என்னால வர முடியல. இல்லைன்னா அன்னைக்கு பூ வச்ச கையோட மோதிரம் மாத்தி நிச்சயமும் பண்ணியிருந்திருப்போம். அதனால தான் நான் இன்னைக்கு மோதிரம் கொண்டு வந்திருக்கேன்.
அதான் நிச்சயதார்த்தத்துக்கு போடணுமே தம்பி.
நிச்சயதார்த்தத்துக்கு போடுவோம் தான், அன்னைக்கு கண்டிப்பா எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். ஆனா இன்னைக்கு ஒரு கிஃப்டா அவளுக்கு நான் ஒரு டைமண்ட் ரிங் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்க அனுமதி கொடுத்தா நான் போடுறேன்.
சரி தம்பி.
Thanks uncle.
அக்கா என்னக்கா பண்ண போற? தெரியல காவியா.
திவ்யா, கை கொடு. என்ன ஏற்கனவே ஒரு மோதிரம் போட்டிருக்கேன், அதை கழட்டி இருந்தேன்.
இல்ல இல்ல வேண்டாம்.
ஏன் என்னாச்சு?
அது வந்து கோயில்ல வாங்கினது மாமா.
அதனால என்ன காவியா?
கோயில்ல வாங்கினதை கலட்டக்கூடாதுன்னு அக்கா போட்டிருக்கா.
எப்படியும் இருபது ரூபா தானே இருக்கும், அதுக்கு மேலேயா இருந்துற போது.
இருபது ரூபாவோ ரெண்டு லட்ச ரூபாவோ நான் கோயிலில் ஆசைப்பட்டு வாங்கினது, அதனால அதை கலட்ட வேண்டாமே, வேற விரல்ல போடுங்க.
ஓ, சென்டிமெண்ட் பாக்குறியோ?
ஆமா ஆமா.
சரி, வேற விரல்லே போடுறேன். மோதிரம் உன் விரலுக்கு ரொம்ப அழகா இருக்கு.
Thanks.
சரி, நான் கிளம்புறேன்.
என்ன தம்பி கிளம்புறேன்னு சொல்றீங்க?
ஆமா அங்கிள், நான் வீட்டுக்கே போல, நேரம் இங்க தான் வந்தேன். உங்க எல்லாரையும் பார்த்துட்டேன், திவ்யாவையும் பார்த்துட்டேன். விஷ் பண்றதுக்கு தான் நான் வந்தேன். விஷ் பண்ணிட்டேன், பர்த்டேயும் கொண்டாடியாச்சு, ரிங்கும் போட்டாச்சு. அதனால நான் கிளம்புறேன்.
என்ன தம்பி சொல்றீங்க? மும்பையில இருந்து வந்திருக்கீங்க, வீட்டுக்கு கூட போகாம இங்க வந்திருக்கீங்க. சாப்பிடாம உங்களை அனுப்புனா நல்லா இருக்குமா தம்பி?
அங்கிள், அதனால என்ன, இன்னொரு நாள் வந்து சாப்பிடுறேன். நம்ம வீடு தானே, இனிமே எப்போனாலும் நான் வந்து சாப்பிட்டுக்கலாம்.
அது சரிதான் தம்பி, ஆனா உங்களை சாப்பிட வைக்காம வெறுமையா அனுப்புறது எனக்கு ஒன்றும் சரியா படல தம்பி. அதனால நீங்க கண்டிப்பா சாப்பிட்டு தான் ஆகணும்.
ஆமா தம்பி, சாப்பிட்டு போங்க. சாப்பாடு ரெடி ஆயிட்டு இருக்கு, அதனால நீங்க கண்டிப்பா சாப்பிட்டு தான் போகணும்.
நீங்க எல்லாரும் சொல்றீங்க, நீயும் சொன்னா நல்லா இருக்கும்.
சாப்பிட்டு போங்க.
கண்டிப்பா நான் சாப்பிட்டு போறேன்.
சரி தம்பி, சந்தோஷம். நான் போய் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், வாங்க.
ஆ சரி ஆண்டி.
உட்காருங்க தம்பி, சாப்பிடுங்க.
என்ன அங்கிள் எனக்கு மட்டும் போட்டிருக்கீங்க, நீங்களாம் சாப்பிடலையா?
நாங்க பிறகு சாப்பிட்டுக்கிறோம் தம்பி, நீங்க சாப்பிடுங்க. நீங்க வீட்டுக்கு வேற போகணும்ல, நாங்க லேட்டாக தான் சாப்பிடுவோம். அதனால தான் சொல்றேன், நீங்க சாப்பிடுங்க.
சரி அங்கிள். இலை சாப்பாடு சூப்பரா இருந்துச்சு ஆண்டி. ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட்ருக்கேன், ரொம்ப ருசியா இருந்துச்சு.
சரி தம்பி.
உட்காருங்க தம்பி. தம்பி
அப்பா கூப்பிடுறாங்க,
ஆ அங்கிள்.
உட்காருங்க.
ஆ சரி அங்கிள். நீ சொல்ல மாட்டேற எதுவும்?
உட்காருங்க.
அதை தான் கேட்டேனா?
வேற என்ன?
வேற ஒன்றும் இல்லை, உட்காருதேன்.
திவ்யா இங்க வா. ஆ இந்த வரமா.
நீ எங்க போற காவியா?
அம்மா கூப்பிட்டாங்கல்ல அதான்.
அம்மா திவ்யாவை தானே கூப்பிட்டாங்க, நீ இரு. பயப்படுறியா மாமாவை பார்த்து?
அப்படிலாம் இல்ல மாமா.
நீ தான் அதிகமா ஃபோன் யூஸ் பண்றேன்னு உங்க அக்கா சொன்னா. இனிமே என்னோட ஃபோன் வந்துச்சுன்னா உங்க அக்கா கிட்ட கொடு, சரியா?
சரி மாமா.
உங்க அக்கா ஃபோனே யூஸ் பண்ண மாட்டாளா?
அவ அதிகமா யூஸ் பண்ண மாட்டா மாமா. நான் தான் எந்த நேரமும் கேம் விளையாடிட்டே இருப்பேன்.
ஓஹோ, அதிகமாக கேம் விளையாடாத, கண் கெட்டு போயிரும்.
சரி மாமா.
சரி உட்காரு. எத்தனாவது ஸ்டாண்டர்ட் படிக்கிற?
செவன்த் முடிச்சிட்டேன், எயித்துக்கு போகணும்.
ஓ அப்படியா? உனக்கு சாக்லேட் வாங்கிட்டு வந்தேன்.
ஐயோ மாமா, அதெல்லாம் எனக்கு வேண்டாம்.
ஏன் வேண்டாங்க? இந்த வாங்கிக்கோ.
இல்லை மாமா, எனக்கு வேண்டாம்.
உனக்கு சாக்லேட் பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்கும், ஆனால் வேண்டாம் மாமா.
வாங்கிக்கோ காவியா.
சரி மாமா, கொடுங்க.
Good girl. ஆமா, கேக் நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு மாமா.
இந்தாங்க கேக்.
என்ன திவ்யா, பிளேட்ல கேக் எடுத்துட்டு வந்திருக்க?
எனக்கு புரியல, பிளேட்டில் தானே கேக் எடுத்துகிட்டு வர முடியும்?
நீ ஊட்டி விடுவேன்னு பார்த்தேன். நீ என்னன்னா பிளேட்ல கொண்டு வந்திருக்க? உங்க அம்மா அப்பா இருக்காங்கன்னு தானே நீ ஊட்டி விடல?
ஆமாம்.
எனக்கு தெரியும் திவ்யா. சரி கொடு.
காவியா, அது என்ன கையில்?
கேட்பரி.
உனக்கு யார் கொடுத்தா?
ஏய், அவளை எதுவும் சொல்லாத, நான் தான் கொடுத்தேன்.
ஓ, நீங்கள் தான் கொடுத்தீங்களா? சாரி, தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் வேற யாரோ கொடுத்தாங்கன்னு தான் நினச்சேன்.
ஹே, இதுல தப்பா எடுத்துக்கிறதுக்கு என்ன இருக்கு? வேற யாரு கொடுப்பா? எனக்கு தான் தெரியுமே காவியா வீட்டில் தான் இருக்கான்னு. அதான் அவளுக்குன்னு நான் கேட்பரி வாங்கிட்டு வந்தேன். உனக்கு எதுவும் வாங்கிட்டு வரலன்னு தப்பா நினைச்சுக்காத.
இல்லை, நான் தப்பாக நினைக்கல.
ம் சரி சரி சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
ம் சரி.
ஆன்ட்டி போயிட்டு வரேன்.
ஆ சரி தம்பி.
பாய் காவியா.
பாய் மாமா.
சரி அங்கிள், நான் போயிட்டு வரேன்.
சரி தம்பி, பார்த்து போயிட்டு வாங்க.
அப்பா சொன்னாங்க தானே நிச்சயதார்த்தம் எப்போன்னு?
ஆமா தம்பி, எல்லாம் சொல்லியிருக்காங்க.
நான் கிளம்புறேன். திவ்யாவை அங்க வரைக்கும் வர சொல்றீங்களா?
சரி தம்பி. திவ்யா, தம்பியை வழி அனுப்பி வச்சுட்டு வா.
சரிப்பா.
அப்புறம் திவ்யா,
சொல்லுங்க.
நான் உன்னை எதுக்கு தனியா வர சொன்னேன்னா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும்.
என்ன கேட்கணும்?
என்ன உனக்கு பிடிச்சிருக்கா? ஏன் அதிர்ச்சி ஆயிட்ட?
இல்லை, திடீர்னு கேட்குறீங்களே.
நான் உன்கிட்ட ஃபோன்லேயே கேட்கணும்னு நினைச்சேன். ஆனா நல்லா இருக்காதேன்னு தான் நேரில் வச்சு கேட்குறேன். சொல்லு, என்ன உனக்கு பிடிச்சிருக்கா?
நான் எப்படிங்க சொல்லுவேன்?
எங்க அக்கா அன்னைக்கே சொன்னா திவ்யாக்கு உன்னை பிடிச்சிருக்குன்னு. அன்னைக்கு எங்க அக்கா உன்கிட்ட கேட்டா தானே பூ வச்சுட்டு போனாங்களா அன்னைக்கு?
ஆமாம்.
அப்போ நீ என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னேன்?
ம் நடிப்ப. உங்க அப்பா சொன்னாங்க உங்க வீட்டுல எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, திவ்யாவுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு. எனக்கே தெரியும் உனக்கு என்ன பிடிக்கும்னு. ஆனாலும் உன் வாயிலிருந்து கேட்கணும்னு ஆசைப்படுறேன். என்னை பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருக்கு.
எனக்கு தெரியும். Thanks Divya. என் சர்ப்ரைஸ்ல உனக்கு பிடிச்சிருந்துச்சா?
ஆமாம் பிடிச்சிருந்துச்சு.
இந்த மோதிரத்தை எக்காரணத்தை கொண்டு கழட்டிடாத.
ஆ சரி.
நான் இனிமே ஃபோன் பண்ணா நீ பேசுவியா?
நான் பேச தானே செய்கிறேன்.
இப்போ லிமிட்டடா பேசுற, இனிமே நிறைய பேசுவியா?
ஆ பேசுகிறேன்.
Thanks Divya. சரி நான் கிளம்புறேனே.
ஆ சரி. என்னாச்சு?
ஒன்று சொல்லணும்னு பக்கத்துல வந்தேன்.
என்ன?
I love you Divya. போயிட்டு வரேன், பாய். பாய் திவ்யா.
ஆ பாய். ரெட் ஹெல்மெட் வினோத்துடையது இல்லை, பைக்கும் அவனோடது மாதிரி தான் இருக்குது. அந்த நம்பர் கூட நான் அடிக்கடி பார்த்த மாதிரி தான் இருக்குது. என்ன ஒரே குழப்பமா இருக்குது.
வா ராணி.
ஆமாத்தே.
என்ன ராணி கையில தூச்சட்டியோட வந்திருக்க?
ஆமாத்தே, திவ்யாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அதான் வீட்டில் பாயாசம் பண்ணோம், அதான் கொடுத்துட்டு போகணும்னு வந்தேன்.
அப்படியா?
பத்மா இல்லையாத்தே?
அவ என்ன அடுப்பாங்கரையில இருக்காமா.
அப்படியாத்தே?
ஏ பத்மா, ராணி வந்துட்டா பாரு.
அந்த வரேத்தே. எனக்கா தூக்கோலி கையுமா வந்திருக்க? திவ்யாவுக்கு பிறந்த நாள், அதான் பாயாசம் பண்ணோம், அதுக்கு தான் கொடுத்துட்டு போலாமேன்னு வந்தேன். ஓ அப்படியா? ஆமா பத்மா, இந்த பத்மா வாங்கிக்கோ. ஆ கொடுக்கா. அப்போ திவ்யாவுக்கு பிறந்த நாள் தான் நேற்று நீங்கள் வெடி போட்டியலா? நாங்கள் எங்கே பத்மா வெடி போட்டோம்? யாருன்னே தெரியல வெடி போட்டிருக்கு. என்னக்கா சொல்லுத? உங்கள் வீட்டு முன்னாடி தானே வெடி போட்டு இருந்துச்சு, அதுக்கு தான் கேட்க நீங்கள் தான் போட்டியலான்னு. நாங்கள் போடலடி, யார் போட்டான்னு தெரியல. வெடி சத்தம் மட்டும் தான் கேட்டுச்சு. உடனே வெளியே வந்து பார்த்தோம், ஒரு ஆளும் தாங்கலை, வெடி தான் வெடிச்சிட்டு கிடந்துச்சு. முடியாத வரைக்கும் நின்று பார்த்துட்டு போனோம். அப்படியா? அழகா இருந்துச்சுன்னா வெடி பார்க்க. நீங்களும் பார்த்தியலாமோ? பார்க்க போய் தானே கேட்டேன். சரி சரி. திவ்யாவுக்கு துணி கிணி எடுத்தியலா? ஆமாம், நேற்று டவுனுக்கு போய் எடுத்துட்டு வந்தாவ. யார் அத்தானா? ஆமாம் பத்மா. மாறிட்டாவானே? ஆமாம் பத்மா, என்னத்துக்குன்னு தான் தெரியல. மாறி இருப்பாவக்கா, இன்னும் அப்படியேவா இருப்பாவ. மாறினா சந்தோஷம்தான். சரி நான் போயிட்டு வரேன். ஏன்க்கா அதுக்குள்ள போறாங்க? இரு, வெள்ளை மாத்த வீட்லயும் கொடுக்கணும்டி. சரிக்கா. வாரத்தே.
சரி ராணி.
அத்தே அத்தே.
ராணி வா.
ஆமாத்தே.
என்ன இந்த பக்கம் தூச்சட்டி கையுமா அந்த மாதிரி இருக்கு காலையிலே?
ஆமாத்தே, திவ்யாவுக்கு பிறந்த நாள், அதான் வீட்டில் பாயாசம் பண்ணோம், அதான் அதை கொடுத்துட்டு போலாமேன்னு வந்தேன்.
ஓ, திவ்யாவுக்கு பிறந்த நாளும் தான் வினோத் ராத்திரி வெடி போட்டானா?
ஆமா நீ.
என்ன நாத்து சொல்லுத?
நானும் தானே வெடி போட்டதை பார்த்தேன்.
ஓ, வெடி போட்டதை பாத்தியா?
ஆமா, நீங்க என்ன நினைச்சீங்க?
ஒன்னும் இல்லை நாத்து, நானும் வெடி போட்டதை பார்த்தேன், அதான் நீயும் பாத்தியான்னு கேட்டேன்.
ஆமா நீ, நான் வெடி போட்டதை பார்த்தேன், ரொம்ப அழகா இருந்துச்சு.
என்னங்க அத்தை?
கொண்டாமா.
அப்புறம் என்னக்கா விசேஷம்?
காலையிலே மாப்பிள்ளை வந்து திவ்யாவோட பிறந்த நாளுக்கு கேக் வெட்டி கொண்டாடிட்டு போயிட்டாரு.
மாப்பிள்ளையா?
ஆமாத்தே, இன்னைக்கு திவ்யாவோட பிறந்த நாள்னு காலையிலே மும்பையில இருந்து கிளம்பி வந்திருக்காரு.
அப்படியா?
ஆமாத்தே.
வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைக்கு விருந்து வச்சீங்களா?
ஆமாத்தே, விருந்து வைக்காம விடுவோமா, அதுவும் மாப்பிள்ளைக்கு.
அதான் கேட்டேன்.
சரி அத்தை, நான் கிளம்புதேன்.
ஏன் இருந்துட்டு போ.
இல்லத்தே, வீட்டில் வேலை அப்படி அப்படியே கிடக்கு, அதான் நான் கிளம்புதேன்.
சரிம்மா. நல்ல மாப்பிள்ளை தான் போல, அதான் வந்துட்டு போயிருக்கான். நானும் அவசர அவசரமாக பார்க்கானே எப்படி இருப்பானோ மாப்பிள்ளை அப்படின்னு நினச்சேன். சரி பரவாயில்ல, நம்ம குடும்பத்துக்கு ஏற்றவனா தான் இருப்பான் போல.
ஆமாத்த,
இவ்வளோ என்ன இப்படி ஓடுதாளுவே?
சீக்கிரம் போனாத்து.
ராணி அண்ணி.
ஏ நாத்து, பெரிய பொண்ணு என்ன?
என்ன நீ மாப்பிள்ளை வந்துட்டு போனாருன்னு சொன்னியே?
ஆமா நாத்து.
என்னக்கா கேஷுவலா சொல்ற?
கேஷுவலாவா?
அசால்ட்டா சொல்றியேன்னு கேட்டேன்.
அசால்ட்டா சொன்னா என்ன? மாப்பிள்ளை வந்தாரு அதான் சொன்னேன்.
என்னக்கா விருந்துலாம் வச்சிருக்கியே? நம்ம பிளான்ல ஏதாவது மாற்றமா?
அப்படிலாம் இல்லை பெரிய பொண்ணு, வந்த வீடுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அதுதான் நம்ம பண்பாடு. அதுவும் அவன் அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கான். அவன் வீட்டுக்கு கூட போகாம திவ்யா பிறந்த நாளுக்காக நம்ம வீட்டுக்கு வந்திருக்கான். பிறகு சாப்பாடு கொடுக்காம அனுப்புனா நல்லவாடி இருக்கும். அதான் விருந்து வச்சோம். அவன் வந்ததுக்கப்புறம் ரெடி பண்ணது தான். அவன் தான் சொல்லாம கொள்ளாம வந்துட்டானே. வந்துட்டான், என்ன பண்ண? அவர் இருந்து சாப்பிட்டு போன்னு சொன்னார். அவருக்கு மரியாதை வேணும்ல, அதான்டி வேக வேகமாக எல்லாமே ரெடி பண்ணி அந்த பையனுக்கு விருந்து வச்சோம்.
கேக்லாம் வெட்டி கொண்டாடி இருக்கியே?
ஆமாம், வரும்போதே வாங்கிட்டு வந்திருக்கான்.
ஓ அப்படியா?
கேக் மட்டுமா வாங்கிட்டு வந்திருந்தான், மோதிரமும் வாங்கிட்டு வந்திருக்கான்.
என்ன நீ சொல்றீங்க?
ஆமா நாத்து,
தந்தானா இல்ல போட்டு விட்டானா?
போட்டு தான் விட்டான். தரதுக்கு அவ்வளோ தூரத்துலேருந்து வந்தான், போட்டு விடுறதுக்காக தான் மெனக்கெட்டு வந்திருக்கான். அதான் உங்கள் அத்தன் சொன்னாரு, நிச்சயதார்த்தத்துக்கு தான் மோதிரம் போடுவோமே, இது எதுக்கு தம்பி அப்படின்னு.
ஆ, அந்த பையன் என்னக்கா சொன்னான்?
அது அப்பவும் போடுவோம், இப்போ இது என்னோட கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லி போட்டுட்டு போகிறான். வைர மோதிரம் டி.
எனக்கு வைர மோதிரமா?
ஆமா நாத்து.
அதுக்கு திவ்யா என்னக்கா சொன்னா?
அவன் என்ன சொன்னா, அவன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு இருந்தா.
ஓ அப்படியா?
முதல்ல ரொம்ப பயப்படுவா, இப்போ ரொம்ப தைரியமா இருக்கா. என்னன்னே தெரியல, திடீர்னு தைரியம் வந்துட்டு. அவ தைரியமா இருக்கிறத பார்க்கையில சந்தோஷமா இருக்கு.
ஆமா அண்ணி.
சரி, நான் போயிட்டு வரேன்.
சரி அண்ணி.
என்னங்க காயத்ரி வரேன்னு சொன்னாலோ?
இல்ல சுந்தரி,
ரொம்ப நாள் ஆயிட்டு பேரனை பார்த்து.
அதான் வீடியோ கால் பண்ணலாமே, ரெண்டு செகண்ட்ல பாத்துடலாமே பாரு.
வீடியோ காலில் பார்க்குறதும் நேரில் பார்க்குறதும் ஒன்னாங்க.
அப்ப அவளை வர சொல்லு, வர சொல்லி பார்க்க வேண்டியதுதானே.
வர சொன்னேன், வாரேன்னா அதான் இன்னும் வரக்காங்களேன்னு கேட்டேன்.
நீ இப்படி அத்தர்வா மேலேயே பாசம் வச்சிருக்கியே, உன் மவனுக்கு கல்யாணம் முடிய போது அவன் பிள்ளை வந்தா?
கீழே விட மாட்டாங்க.
என்ன பேச்சு நடக்கு?
ஒண்ணும் இல்லம்மா, பேரனை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா, அதான் மாவன் பிள்ளை வந்தா என்ன செய்வேன்னு கேட்டுட்டு இருக்கேன்.
அப்படியா? மாம்பழம் என்ன கீழே விடாம எடுத்துட்டாலே வா.
அதேதாம்மா அவளும் சொன்னான்.
அவளை பத்தி தான் எனக்கு தெரியுமே. அவ மாப்பிள்ளையே விட மாட்டாக்கா, வேற மாம்பிள்ளைய விடுவாளா?
அப்பா அம்மா, என்ன எல்லாரும் ஷாக் ஆயிட்டீங்க? என்னடா நேத்து வரைக்கும் மும்பைல இருந்தானே, இன்னைக்கு எப்படி இங்க வந்தான் தானே யோசிக்கிறீங்க? ஆமா கார்த்திக். பாட்டி அங்க தள்ளி போங்க.
ஏமல?
எங்க அம்மா அப்பாவும் நல்லா விசாரிக்கதான்.
அப்ப நானும் உன் கண்ணுக்கு தெரியல. வயசாயிட்டுனா எனக்கு மரியாதை கிடையாது, அப்படிதானே?
நீ நல்லா தானே இருக்க பாட்டி, உன்னைய கேட்கறதுக்கு என்ன இருக்கு? எங்க அப்பா மட்டும் பேசணும்.
பேசுப்பா பேசு, போ, நான் தள்ளி போறேன்.
என் ஸ்வீட் பாட்டி.
சரிடா பேராண்டி, போ போ.
அப்பா அம்மா எல்லாரும் எப்படி இருக்கியே? எங்களுக்கு என்ன கார்த்திக், நாங்க நல்லா இருக்கோம்.
என்னடா நீ திடீர்னு வந்திருக்க?
உங்களை பார்க்கணும் தாமா.
என்ன கார்த்திக் பேசுத? அம்மா கிட்டே நீ போய் சொல்லுதானே?
என்னம்மா போய் சொல்லிட்டேன்?
டேய் டேய் போதும்டா, நிப்பாட்டு. நான் உன்னை பெத்தவாடா, எனக்கு தெரியும். கையில பேக் இல்ல, வெறும் கையை வீசிட்டு வந்திருக்க. கண்டிப்பா ஃப்ளைட்ல தான் வந்திருப்ப. யாரை பார்க்கணும்னு வந்த?
என்னம்மா கூட இருந்து பார்த்த மாதிரி சொல்லிட்டீங்க?
அதான் நான் உன்கிட்ட முன்னாடி சொல்லிட்டேனே, நான் உன்னை பெத்தவான்னு. என்னையே ஏமாத்துறேனே? என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியாதா?
சரியா சொன்னீங்கம்மா.
சரிடா, யாரை பார்க்க வந்த?
திவ்யாக்கு இன்னைக்கு பர்த்டேப்பா.
உனக்கு எப்படிடா தெரியும்? அவ சொன்னாலா?
இல்லப்பா, அவ பயோடேட்டால பார்த்தேன். அதான் நீ சர்ப்ரைஸ் பண்ணலாமேன்னு வந்துட்டேன்.
பாத்தியா, நான் சரியா தான் சொல்லியிருக்கேன்.
நீங்க சரியா தாம்மா சொன்னீங்க. உங்ககிட்ட போய் சொல்லிட்டு நான் இன்னைக்கு தப்பிச்சிருக்கேன்.
சரிடா உட்காரு. அப்புறம் ப்ராஜெக்ட்ல முடிச்சிட்டா என்ன?
முடிஞ்சிருந்தா பேக்கோட வந்திருக்க மாட்டேனாப்பா. முடியல, இன்னும் ஒரு வாரம் இருக்கு.
நீ வந்ததுக்கு அப்புறம் தான் நிச்சயதார்த்தம்.
ஆ தெரியும்பா.
கார்த்திக்.
ஆ சொல்லுங்கம்மா.
நீ அங்க போயிட்டு வந்துட்டியா இல்ல இனிமே தான் போகணுமா? என்னடா சிரிக்கிற?
போயிட்டு வந்துட்டேம்மா.
இதுல என்ன சிரிக்கிறதுக்கு இருக்கு? உங்க அப்பாவும் அப்படித்தானே?
ஏ சுந்தரி, சும்மா இரு.
எனக்கு பையன் தெரிஞ்சுக்கிடட்டும்.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமா, உங்க அப்பாவும் இப்படிதான் இருந்தாவ.
அப்பா
என்னடா?
அந்த காலத்துல காதல் மன்னனா தான் இருந்திருக்கீங்க போங்க.
ஏன் வா எனக்கு பண்ணுதா?
அம்மா பொய் சொல்ல மாட்டாங்கப்பா, எனக்கு தெரியும்.
சரியா சொன்ன கார்த்திக். சரிடா, அங்க போயிட்டு வந்துட்டேன். திவ்யா உன்கிட்ட பேசினாளா?
ஆமாம்மா, அதெல்லாம் நல்லா பேசுனா. நான் சர்ப்ரைஸா போனதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆயிட்டாவ. அவங்களுக்கு என்ன பண்ணனே தெரியல.
ஆ பிறகு
அவ பிறந்த நாளுக்கு பாயசம் வச்சிருந்தாவ. பிறகு நான் கேக்லாம் வாங்கிட்டு போய் செலிப்ரேட் பண்ணிட்டு
எங்களையும் கூப்பிட்டுருக்கலாம்ல.
கூப்பிடணும்னு தாம்மா நினைச்சேன். ஆனா நேரம் ஆயிரும், எனக்கு இன்னைக்கே மும்பை போகணும் அப்படின்னு தான் நானே போயிட்டு வந்துட்டேன்.
தனியா போறதுக்கு என்ன சாக்கு சொல்ற நீ? சரி, வீட்டுலலாம் எப்படி கவனிச்சாங்க?
அதெல்லாம் சிறப்பாக கவனிச்சாங்கம்மா. நான் பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டு அப்படியே வந்துடலான்னு பார்த்தேன். ஆனால் அங்கிளும் ஆண்டியும் தான் இருந்து சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு கட்டாயப்படுத்திட்டாவ. அதான் வேற வழி இல்லாமல் நானும் சாப்பிட்டு வந்தேன்.
இல்ல என்ன சொல்லுத? நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடி கை நனைக்க மாட்டாவளே, நீ என்ன அங்க சாப்பிட்டு வந்தாங்க?
எந்த காலத்துல பாட்டி இருக்கீங்க? இது கம்ப்யூட்டர் காலம் பாட்டி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி.
சாப்பிட்டுட்டு வந்து சாக்கு போக்கு சொல்லுதானே?
இது யார் வந்திருக்கா?
யாரு? உன் அக்கா தான்.
பாட்டி.
என் தங்க பிள்ளை. எங்க ஐயா உங்களை பார்க்க தானே நான் ஆசைப்பட்டேன்.
என்ன காயத்ரி நீ இந்த பக்கம்?
அம்மா தான் அத்தர்வாவை பார்க்கணும், கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அதான்டா கூட்டிட்டு வந்தேன். நீ என்னடா திடீர்னு வந்திருக்க? ப்ராஜெக்ட்ல முடிச்சிட்டா என்ன?
இல்ல காயத்ரி.
வேற என்னடா திடீர்னு வந்த? நிச்சயதார்த்தத்துக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு, இப்பவே வந்திருக்க? ப்ராஜெக்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே வரதா இருந்துச்சு.
ஐயோ கொஞ்சம் கேப் விட்டு பேசு காயத்ரி.
ஏன் ஏன் அக்காலும் தம்பி ஏன் சண்டை போட்டுக்கிட்டியே? ஏன் வந்தேன்னு கேட்டேம்மா. அதுக்கு தான் அவன் இவ்வளோ பேசுதான். அவன் திவ்யாவுக்கு பிறந்த நாள்னு வந்திருக்காண்டி. ஓ, கதை அப்படி போகுதா? போயிட்டு வந்துட்டியா இல்லை போகணுமா? அதெல்லாம் காலையில் அங்கே தான் போய் இறங்கியிருக்கான். அங்கே போயிட்டு பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தானே எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கான். என்ன கார்த்திக் இதெல்லாம்?
என்ன என்ன தப்பு பண்ணிட்டேன்?
நீ தப்பே பண்ணல ராசா. அம்மா அப்பா விட உனக்கு வருங்காலம் தான் முக்கியமாக போச்சுன்னு.
அவளும் முக்கியம் தானே காயத்ரி.
சரிதான். எப்போ மும்பை போகணுமோ?
இன்னைக்கு நைட்டே கிளம்பிடுவேன்.
இந்த ஒரு நாளைக்காக நீ எத்தனை லட்ச ரூபா செலவு பண்ணிட்டு வந்தியோ?
அதெல்லாம் கணக்கு பார்க்க கூடாது காயத்ரி.
ஓ சார், அப்படி சொல்றீங்களோ?
ஆமா ஆமா.
அம்மா அப்பா, அவனை நம்பாதீங்க. அவன் இப்பவே அவன் வருங்காலத்துக்கு ரொம்ப செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டான். செலவு பண்ணிட்டு போட்டோண்டி, அவன் கட்டிக்க போறவளுக்கு செய்யாம வேற யாருக்கு செய்வான்?
தேங்க்ஸ்மா.
அதானே, உன் பிள்ளைய ஒன்றும் சொல்ல விட மாட்டியே.
சரி அத்தனை எங்க?
அண்ணா வண்டியை பார்க் பண்ணிட்டு நிக்காங்க, இப்போ வருவாங்க.
சரி சரி.
பேராண்டி வந்துருக்கான், ஒரு கறி கறி எடுத்து சோறு பொங்கு சுந்தரி.
என்ன பாட்டி சொல்றீங்க? எனக்கு சோறெல்லாம் வேண்டாம், நான் இப்போ தானே சாப்பிட்டு வந்திருக்கேன்.
இப்போ சாப்பிட்டு வந்துட்டேன், வேற சாப்பிட்டு தானே போவேன், அதுக்கு தான் கறி எடுக்க சொல்றேன்.
அம்மா சொல்றது சரிதான்.
வேண்டாம்ப்பா.
நீ சும்மா இரு, உனக்கு ஒண்ணும் தெரியாது. சரி சுந்தரி, நான் போய் கறி எடுத்துட்டு வரேன்.
அப்ப என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லுங்க, அவர் வெளியே தானே நிக்காரு.
மாப்பிள்ளை இப்பதான் வந்திருக்காரு, வீட்டுக்குள்ள கூட வரல, அதுக்குள்ள வேலையை பத்தியே. நான் சும்மா தானே இருக்கேன், நான் போய் வாங்கிட்டு வரேன்.
இல்லப்பா வெயில் அடிக்காதான்.
கார்ல தானே போறேன், இதுல என்ன கஷ்டம், நான் போயிட்டு வரேன்.
அப்ப அந்த கறி கடைக்காரங்க போன் நம்பர்லாம் வாங்கி வச்சுக்கலையா?
வச்சிருக்கேன், ஆனா ஏமாத்திடக்கூடாதுதான், அதான் நேர்ல போய் பார்த்து வாங்கிட்டு வரேன்.
சரிப்பா, பையன் வந்தது விருந்து வைக்கியானே, நான்லாம் உங்களுக்கு மனுஷியா தெரியல.
என்ன காயத்ரி எப்படி சொல்லிட்ட? உனக்கும் சேர்த்து தானே விருந்து வைக்கும்.
சரிப்பா, சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன்.
சரி சரி.
ரம்யா.
ஆ சொல்லுங்க.
இன்ஃபார்மர் கிட்ட இருந்து ஏதாவது நியூஸ் வந்துச்சா?
இல்லைங்க, அதான் தம்பி தான் அங்கே போயிருக்காரு, தம்பிகிட்ட கேட்டால் தெரிஞ்சிட போகுது.
ஏ நக்கல் பண்ணாதடி. நிச்சயதார்த்தத்தை பத்தி ஏதாவது சொன்னாங்களா?
அவங்க அன்னைக்கு பேசினது தாங்க, அதுக்கப்புறம் பேசவே இல்லை.
நீயாவது கால் பண்ணி கேட்கலாம்ல?
கேட்கலங்க, தம்பி சந்தோஷமா இருக்காங்களே, வேற எதுக்கு கேட்கணும் அப்படின்னு நினச்சிட்டேன்.
என்ன ரம்யா சொல்ற? என் தம்பி அவன் வேலையை பார்க்கறான், ஆனா நம்ம ரூட்டு வேறல. நம்மளோட நோக்கம் என்ன? நிச்சயதார்த்தத்தை நிப்பாட்டணும். அவனுக்கு என்ன அதான் கவலை? இங்க என்ன நடக்குதுன்னே தெரியாம அவன் இருக்கான். அவன் அப்படி இருக்கிறது தான் எனக்குமே சந்தோஷமா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் அவனுக்கு தெரியாம தான் இந்த நிச்சயதார்த்தத்தை நிப்பாட்டணும்.
ஆமாங்க.
இல்லைன்னா தம்பிக்கு தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவான்.
ஆமாங்க, அவளோட சந்தோஷமும் அவரோட சந்தோஷமும் சீக்கிரமா நிறைவேறணும்.
ஆமா ரம்யா. வினோத், வினோத், என்னென்ன நான் கூப்பிட கூப்பிட கெம்பாம போய்கிட்டு இருக்க? ஒன்னும் இல்லைண்ணே. என்னடா சொல்ற? உன் மூஞ்சி தான் சொல்லுதே. நேத்து ராத்திரி இருந்த உற்சாகம் உன்ட்ட இல்லையே. என்னடா நடந்துச்சு? ஏதாவது? அப்படிலாம் ஒண்ணும் நடக்கலண்ணே. வேற என்னடா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லண்ணே, நான் என் ரூமுக்கு போறேன். ஏன்டா என்னாச்சு? நீ முதல்ல வந்து உட்காரு வா. இல்லண்ணே இருக்கட்டும், நான் போறேன். என்னடா சொல்ற? எனக்கு நீ பேசுறது ஒன்றும் சரியா படலையே. அதெல்லாம் ஒண்ணும் இல்லண்ணே, நான் நார்மலா தான் இருக்கேன். நீ வந்து உட்காரு. என்ன நடந்துச்சுன்னு இப்போ சொல்லு. அதெல்லாம் ஒண்ணும் நடக்கலண்ணே. நேத்து நீ வீடியோ கால்ல பேசும்போது எவ்வளவு சந்தோஷமா இருந்த. இன்னைக்கு நீ இப்படி உட்காந்துருக்கிறத பாக்கையில எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு வினோத். அதுக்கு தான் கேட்கறேன், என்ன நடந்துச்சு? உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது சண்டையா? அதெல்லாம் இல்லண்ணே, சண்டைலாம் போடல, நான் சந்தோஷமா தான் இருக்கேன்.
அதுவும் வாய் மட்டும் தானே சொல்லுது. நீ மனசார சந்தோஷமா இல்லையே. நம்ம என்ன அண்ணன் தம்பி மாதிரியா பழகுறோம்? ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தானே பழகுறோம். என்கிட்ட சொல்ல மாட்டியா? சொல்றேனே. நான் ஒருத்தங்களை ரொம்ப நம்புனேனே. ஆனா அவங்க என்கிட்ட இருந்து நிறைய விஷயத்த மறைச்சிருக்காங்க.
யார தம்பி சொல்றீங்க?
பொறுங்க அண்ணி, சொல்றேன். நான் ஒருத்தவங்க கூட பழகுனேன், ஃப்ரெண்டு மாதிரி தான் பழகுனேன். அவங்கள என்னோட ஃப்ரெண்டா நினைச்சுதான் அவங்க கிட்ட நான் எந்த விஷயத்தையுமே மறைக்காம எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா அவங்க என்ன ஃப்ரெண்டா நினைக்கல போல. அதான் என்கிட்ட இருந்து இவ்வளவு பெரிய விஷயத்த மறைச்சிட்டாங்க.
யார தம்பி சொல்றீங்க?
சொல்றேன் அண்ணி, நான் தான் இத்தனை நாள் தப்பா நினைச்சிட்டேன். என்னைய மாதிரியே எல்லாரும் வெகுளியா இருப்பாங்கன்னு நினைக்கிறது தப்பு தானே? என்னடா பேசுற? ஆமாண்ணே, எனக்கு அழுக வருது, ஆனா என்னால அழ முடியல. ஏன்னா நான் முக்கோணத்துக்குள்ள மாட்டிக்கிட்டேன். என்னடா பேசுற? ஆமாண்ணே, ரெண்டு பக்கமும் எனக்கு பிடிச்சவங்க இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே எனக்கு வேணும். ஆனா நான் யாரை தேர்ந்தெடுக்கணும்னு எனக்கு தெரியலண்ணே. நான் தர்ம சங்கடத்துக்கு ஆளாயிட்டேனே. நீ என்னடா பேசுற? எங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. நான் என்ன பேசுறேன்னு எனக்கே தெரியலண்ணே. ஆனா எனக்கு பயமா இருக்கு. நீ என்ன பேசுறேன்னு எங்களுக்கு புரியலடா. நீ யாரடா சொல்ற? யாருடா அந்த ரெண்டு பேரு? என்னடா எந்திரிச்சிட்ட? சொல்லிட்டு போ யாருன்னு. கார்த்திக் மும்பையில இருந்து வந்திருக்கானே. என்னது கார்த்திக் வந்திருக்கானா? ஆமாண்ணே. அவன் ஏன்டா வந்தான்? அவனுக்கு அதுக்குள்ள ப்ராஜெக்ட் முடிஞ்சிட்டா என்ன? இல்லண்ணே, ப்ராஜெக்ட் அடுத்த வாரம் தான் முடியுமா. பிறகு ஏன்டா வந்தான்? அவன் கட்டிக்க போறவங்களுக்கு பிறந்த நாளாம், அதான் பார்க்க வந்திருக்கான்.
ஐயோ என்னங்க?
சரிடா, அவன் கட்டிக்க போறவளுக்கு தானே பிறந்த நாள், அதுக்கே நீ மூஞ்ச உம்முன்னு வச்சிருக்க? அவன் கட்டிக்க போறவ யாருன்னு தான் எனக்கு தெரியுமேனே. வேற எப்படின்னு நான் சந்தோஷமா இருப்பேன்? யாருடா அது? யாரா இருந்தா என் கண்ணுல இருந்து கண்ணீர் வரும்? அவங்க தானே. என்ன வினோத் சொல்ற? ஆமாண்ணே, இதுக்கு மேல என்கிட்ட எதுவும் கேட்காதீங்கண்ணே, என்னால முடியலண்ணே. என்ன ரம்யா இப்படி ஆயிப்போச்சு? எந்த விஷயம் என் தம்பிக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சனோ அதுவே அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. நாம இப்ப என்ன பண்ண போறோம்?
இதுக்கு மேலேயும் தாமதிக்க வேண்டாங்க, மாமா கிட்ட சொல்லிடுவோம்.
சரி ரம்யா.